Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. ஆட்டு ரத்தம் வச்சு பொரியல் தாங்க. வாங்க ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி இந்த பொரியலை நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Unique rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் ரன் நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் நம்ம வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாருங்கள், நான் இது ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்தேன். இப்படி தாங்க நமக்கு அவங்களே கொஞ்சம் உப்பு போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அதை ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கொட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொட்டி நான் எடுத்து பாத்திரத்தில் மாற்றுறேன். இப்போ பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும். நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, டேரெக்டாக நீங்கள் டேப்லேயே காமிங்க. ரெண்டு ஒரு கையால் பிடிச்சிட்டு டேப் வாட்டரில் காட்டும் போதே அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா அந்த டஸ்ட்டு எல்லாமே நமக்கு போயிடும். ரொம்ப போட்டு நம்ம க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை மாதிரி டேப்பில் ரொம்ப ஸ்பீடாக வர நம்ம வாட்டரில் அப்படி காமிச்சோம்னாலே அதில் இருக்கிற அழுக்கு நல்லா க்ளீனாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு கலர் நல்லா கொஞ்சம் முடி டார்க்காக இருந்திருக்கும். இப்போ நல்லா கலர் மாறி இதுவாக இருக்கா. இப்போ இதை மாதிரி நல்லா கழுவி நம்ம எடுத்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்தது நம்ம கொஞ்சமாக சமைக்கிற தண்ணி இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சமாக போட்டுட்டு இப்படி கையால் நல்லா உடச்சி விட்டுடுங்க. நல்லா நம்ம பொடி மாஸ் பண்ணால் எப்படி வருமோ அந்த அளவு இப்படி உடச்சிடுங்க. உங்களால் எவ்வளோ உடைக்கும் பொடி பொடியாக ஆக்க முடியுதோ அந்த அளவு கையால் உடச்சி விட்டுடுங்க. நமக்கு இதை மாதிரி செய்யும்போது எந்த ஒரு கவுளுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப இரும்பு சத்து அதிகம் உள்ளது. பெண்கள் பெண் பிள்ளைகள் இல்லை, ஆண்களுக்குமே சரி எல்லாருக்குமே இரும்பு சத்து அதிகம் உள்ளது. இரும்பு சத்து அதிகம் உள்ளது வெயிட் கெயின் ஆகும்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. இது வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த ரெசிபியை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது வெயிட்டை குறைக்காத நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை தான் இது கொடுக்கும். இது இப்போ பாருங்கள், ஒரு பேன் வச்சுட்டு நல்லா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு தாளிப்புக்கு பெருஞ்சீரகம் போடுங்க. போட்டுட்டு நான் 4 நார்மல் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா சுருளை வதக்குங்க. கலர் மாறுற அளவு நல்லா சுருளை வதக்குங்க. நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது நம்ம இது காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம கடைசியாக கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சுருளை வந்துருச்சா. இப்போ கொஞ்சம் பச்சை மிளகா கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், சேர்த்துட்டு அடுத்தது 4 பல்லு பூண்டு கொஞ்சம் இஞ்சியும் நீங்கள் தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதுக்காக இதை தட்டி நம்ம அதில் சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே கையால் உடச்சி வச்சுருந்தோம் இல்லையா ரத்தம், அதை அப்படியே அதில் ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கிளறும் போது கண்டிப்பாக நமக்கு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரத்த பொரியல் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் சில சமயம் என்ன பண்ணுவாங்க, நம்ம சட்டியில் தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்து அப்புறம் பொடியாக கட் பண்ணுவாங்க. அப்படியும் செய்யலாம். ஆனால் அதை விடவே இது ரொம்ப சீக்கிரம் குயிக்காக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது மாதிரி நம்ம அந்த பேனில் போட்டு நல்லா கிளறுங்க. உப்பு வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா போடுங்க. ஏன்னா அதில் உப்பு போட்டு தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. தேவைன்னா கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா ஆனியன் நம்ம வந்து அந்த சில்லிலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக வேணால் கொஞ்சமாக உப்பு போடுங்க. மற்றபடி உப்பு போட வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா போட்டு சுருளை வதக்குங்க. நமக்கு பொதுவாகவே இந்த ரத்தம் நமக்கு குறைபாடு, ரத்த சோகை உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்டு ரத்தம் வாங்கின்னு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நல்லாவே நமக்கு உடம்புல ரத்த அளவு இன்க்ரீஸ் ஆகும். நம்ம பொதுவாக பெண்களுக்கு இந்த மாதவிடாய் சமயம், அப்புறம் வந்து டெலிவரி சமயம் நமக்கு ஓவராக உடல்லேருந்து ரத்தம் வெளியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சமயம் இதை மாதிரி நம்ம ரத்தம் வாங்கி சமைச்சு சாப்பிடும் போது நமக்கு தேவையான அளவு நமக்கு ஹீமோகுளோபின் பேலன்ஸ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கலர் ஓரளவு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சா. இந்த சமயமே கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வாசனை ரொம்ப முக்கியம் இல்லையா. சரி, அதனால் கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள் அப்படியே அந்த கலர் மாறுற சமயம் போட்டுட்டு அதுலேருந்து கைவிடாமல் அப்படியே கிளறிட்டே இருங்க. கிளறிட்டே இருந்தால் நமக்கு சூப்பரான ரத்த பொரியல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு அப்படியே கலர் அப்படியே அந்த தண்ணி பதம் அப்படியே சுண்டி அந்த நம்ம உடச்சி விட்டது எல்லாமே ரொம்ப பொடியாக நமக்கு அப்படியே வந்துருச்சு பாருங்கள். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், நமக்கு ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேவைன்னா கொஞ்சோண்டு உப்பு, அந்த இது சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறுங்க. நம்ம ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் நமக்கு இருந்ததுன்னா இதில் பசங்களுக்கு தான் மெயினாக கொடுக்குறோம் அப்படின்றதால கண்டிப்பாக மேலே வந்து மிளகுத்தூள் தூவிட்டு அப்படியே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா நமக்கு சூப்பரான ரொம்ப உடலுக்கு இரும்பு சத்து அதிகம் தரக்கூடிய ஆட்டு ரத்த பொரியல் ரெடி ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.